அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கும் பண பிரச்சனையில் இருந்து, அதாவது ஆர்த்திக ஹிர்பந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பணத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனையில் இருந்து நாம் விடுபடுவதற்கு நாளைய தினத்தில் இருந்து ஆரம்பம் செய்ய வேண்டிய நம்முடைய சேனல்ல இதுவரை சொல்லாத ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நாளைய தினத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை, இது ஒரு சிறப்பு. இரண்டாவது சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா அமாவாசை கழித்து வருகின்ற முதல் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அப்படின்னு சில பூஜைகளை நம்ம தொடர்ந்து அப்பப்போ சொல்லுவோம். அந்த விதத்தில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, ஆஷாட நவராத்திரியில் வருகின்ற வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக கருதப்படுபவர்கள்தான் வாராகி அப்படின்னும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அப்போது பணத்துக்கு நாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அம்பாலை, வாராகி அம்பாலை நாம் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நமக்கு பண கஷ்டங்கள் எல்லாமே தீரும், அதில் சந்தேகம் கிடையாது. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் வந்து நீங்கள் இதை வந்து மாலை நேரத்தில் செய்யணும். இப்போது இந்த அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை நாளை அப்படின்னு பார்த்தோம். இது வந்து ஆஷாட நவராத்திரியில் வருவதனால இந்த ஒரு பரிகாரம் நமக்கு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அம்பாளின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சமயத்தில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் சாரதா நவராத்திரியில் நாம் வந்து பார்க்குறோம் சில பரிகாரங்கள், அதாவது கருமஞ்சள் வெள்ளிக்காயன் பரிகாரத்தை நாம் ஒவ்வொரு வருடமும் செஞ்சுட்டு வரோம். அந்த மாதிரி ஆஷாட நவராத்திரியான இந்த சமயத்தில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து தொடர்ந்து இருபத்தி ஓரு திங்கக்கிழமைகள், அதாவது சாரி இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமைகள் வந்து இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். ரொம்ப பெரிய செல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் வரும், பணப்பிரச்சனை நிச்சயமாக தீரும். இருபத்தி ஓராவது வெள்ளிக்கிழமை முடிவதற்கு உள்ளாக அல்லது முடிந்த பிறகு கூட நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை பொறுத்து இது ஏற்படும். இப்போ வந்து நாம் என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் அப்படி தான் செய்யணும். மாலை நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். மகாலட்சுமி தாயார் படமோ விக்கிரகமோ இருந்தால், மகாலட்சுமி தாயார் படம் இல்லாத வீடு இருக்காது, அதனால் படம் கிட்ட செய்யலாம். படம் விக்கிரகம் எல்லாம் ஒன்றா வச்சு கூட நாம் செய்யலாம். ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சுக்கோங்க. சந்தனம், அதாவது நாம் வந்து சந்தனம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சந்தன பில்லைகள் இருக்கும், அதனுடைய வாசம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாசம் வருகின்ற ஐந்து ஊதுவத்திகளை ஏற்றி வைக்கணும். அதற்கு குறைவாக ஏற்றக்கூடாது. ஐந்து ஊதுவத்திகள் ஏற்றி வைக்கணும். ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைக்கணும் மகாலட்சுமி தாயார்கிட்ட. நைவேத்தியமாக இரண்டு பொருட்களை வைக்கணும். அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டு, அது வந்து மிட்டாய் இந்த மாதிரி கூட கடைகளில் கிடைக்கும் இல்லையா, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டு அதை வந்து நாம் வாங்கணும், வைக்கணும். அதாவது வீட்டில் கூட நம்ம தயார் பண்ணலாம். இப்போ வெண்மை நிறத்தில் அப்படின்னா நாங்கள் பாயாசம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் பாயாசமும் வைக்கலாம். அல்லது கடையில் நாங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறோமே அப்படின்னு கேட்டால் அப்படியும் வைக்கலாம். ஆனால் வீட்டில் செய்வது சிறந்தது. முடியாதவர்கள் கடையில் கூட வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சில ப பரிகாரங்களுக்கு வீட்டில் தான் இந்த பிரசாதத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதற்கு வந்து பரவாயில்ல, எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். கடைகளில் மிட்டாய்கள் கிடைக்கும். இந்த ஆரஞ்சு மிட்டாய் அந்த மாதிரி நாம் சின்ன வயசுலலாம் சாப் சாப்பிட்ருப்போம். அதில் வெண்மை நிறத்திலேயே வரும். அது வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அல்லது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மிட்டாயை வந்து வைக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பால் செய்யப்பட்ட மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பிரசாதம், பூந்தி இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வைக்கலாம். அல்லது வெளியில் வாங்கிட்டு வந்தும் வைக்கலாம். இந்த ரெண்டு பிரசாதத்தை நிச்சயமாக வைக்கணும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டம்னு சொல்ல முடியாது. நமக்கு வேணும்னா நாம் வைக்கலாம். இப்போ வந்து தாயாருக்கு நாம் தினம் தினம் வந்து இந்த அளவுக்கு வைக்க மாட்டோம். ஒரு பரிகாரத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். அதனால் அன்பாக ஒவ்வொரு வாரமும் நாம் வைக்கணும்னு சங்கல்பம் பண்ணி இந்த பரிகாரத்தில் இருக்குது அப்படின்னு நாம் வைக்கிறோம். அதுவே நமக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும் இல்லையா? அப்புறம் அப்புறமா நாம் செய்ய போகிறோம். ஒரு இருபத்தி ஓரு வாரம் தானே, அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. இது வந்து வைக்கணும். அடுத்து இன்னொன்று என்னன்னு கேட்டால் துர்கா சப்த ஸ்லோகி அப்படின்னு இருக்குது. இந்த ஸ்லோகங்கள் பெயர்களை இதுவரை நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரமாகட்டும், அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு சொல்லப்பட்ட ஒரு ஆறு ஸ்லோகங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது மகாலட்சுமி சகஸ்ரநாமம், லக்ஷ்மி நாராயண ருதயம், அடுத்து வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம், இந்திரகிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம், இப்படி இந்த மாதிரியில் எந்த யூடியூப் சேனல்லையும் உங்களுக்கு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஒரு பரிகாரத்திற்கு துர்கா சப்த ஸ்லோகி, சப்த ஸ்லோகினாலே ஏழு ஸ்லோகங்கள் இருக்கும். அந்த ஏழு ஸ்லோகத்தில் இரண்டாவது ஸ்லோகத்தை வந்து நாம் படிக்கணும். உங்ககிட்ட ஸ்பட்டிக மணி மாலை இருந்தால் அதை வந்து பயன்படுத்திக்கங்க. இதில் கூட பாருங்கள், வெண்மை நிறம். வெண்மை அப்படின்னா தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். வெறும் வெண்மை, அதாவது புடவை கூட பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வெண்மையாக இருக்கும், கீழே பார்டர் வந்திருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் ஸ்பட்டிக மணி மாலையை எடுத்துக்கங்க. அது இல்லைன்னா வேற எது இருந்தாலும் பரவாயில்ல. நூற்றி எட்டு முறை அந்த துர்கா சப்த ஸ்லோகியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஸ்லோகத்தை வந்து நீங்கள் படிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னாலும் போட்டு கேட்கலாம். ஆனால் ரெண்டாவது ஸ்லோகம் அதுதான் வந்து நீங்கள் சொல்லி ஜப்பம் பண்ணணும். அடுத்த வீடியோவில் நானே அந்த ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், அது போதுமானது. இல்லைங்க நாங்கள் இன்னும் சொல்கிறோம் அப்படின்னாக்கா இரநூத்தி ஒரு முறை, முந்நூற்றி ஒரு முறை, ஆயிரத்தி ஒரு முறையெல்லாம் சொன்னால் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். எங்களால் முடியாதுங்க அப்படின்னா நூற்றி ஒரு முறை மட்டுமாவது கண்டிப்பாக நூற்றி ஒரு முறை சொல்லணும். அதை இந்த மாதிரிலாம் ஸ்லோகங்கள் இருக்குது, இதெல்லாம் நாம் சொல்லுவோமா அப்படிலாம் நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் அம்பாளின் அனுகிரகத்தினால அந்த ஸ்லோகத்தினுடைய பெயராகட்டும், அந்த ஸ்லோகத்தை நாம் உச்சரிப்பதாகட்டும், இதெல்லாம் ஒரு கிரமம் வச்சு ஒரு இருபத்தி ஒரு வாரம் இதில் நான் இதெல்லாம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நாம் சங்கல்பம் எடுத்து செய்யும்போது இதெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். அந்த பூஜை செய்வதற்கு உண்டான அனுகிரகத்தையும் நாம் வந்து பெற்றுக்கொள்கிறோம். இந்த பூஜையின் மூலமாக வருகின்ற பலனும் நமக்கு வருது. எந்த பூஜையாக இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த அம்பாளின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே, அந்த அம்பாள் நம்மை செய்ய சொன்னால் மட்டுமே நம்மால் செய்ய முடியுமே தவிர எல்லாரும் எல்லா பூஜைகளையும் செய்ய முடியாது. ஒரு அற்புதமான ஸ்லோகம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த ஸ்லோகத்தை சொல்லி தூப தீபஹாரத்தை நைவேத்தியத்தை காட்டி நைவேத்தியம் வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உட்கொள்ளலாம். இப்படி செய்யும்போது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு பண கஷ்டம் என்பதே ஏற்படவே ஏற்படாது. நவராத்திரியில் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கிறோம். முதல் வெள்ளிக்கிழமை, நவராத்திரி முதல் வெள்ளிக்கிழமை, வளர்பிறையில் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை, அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை எல்லாமே ஒன்றுதான். செய்யும்போது நிச்சயமாக சக்தியான ஒரு நாள், சக்தியான பரிகாரங்களை செய்யும்போது நூறு சதவீதம் பலன் கொடுத்தே தீரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.